சார் வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் ஐயா.
இப்போ தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய பன்னெடுங்காலமான கோரிக்கைக்கு வந்து தன்னெழுச்சியாக வந்து டெல்லி ஜந்தர் மந்தரில் போராடுவதற்கு அந்த உண்ணாவிரதம், ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் வந்து டெல்லி ஜந்தர் மந்தர் நடைபெறுவதற்கான ஒரு சூழலை வந்து ஐயா நீங்களும் வந்து சிறப்பாக வந்து செயல்படிவம் கொடுத்துக்கிட்டு ஒரு பொறுப்பாக இருந்து மக்களை வந்து இங்கேருந்து ஒருங்கிணைப்பு செய்து டெல்லிக்கு கூட்டிச் சென்று மறுபடியும் மீண்டும் தமிழகத்துக்கு கூட்டிகிட்டு வரக்கூடிய சூழல் வந்து உங்கள்கிட்ட வந்து இந்த பொறுப்பெல்லாம் செயல்படுவோம் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இது எந்த அளவுக்கு மக்கள் வந்து அங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது?
ஜெய் தேவேந்திரா. என்னுடைய ஆத்மார்த்தமான என்னுடைய உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, 90 வருட கால இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கான ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கக்கூடிய இந்த ஜந்தர் மந்தர் போராட்டமானது நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய வாழ்வியலை உடைத்தெறிந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகக்கூடிய செயல்பாட்டுக்கு நெருங்கி வந்துவிட்டோம் என்றே நமக்கு தோன்றுகிறது. ஏனென்று சொன்னால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 90 வருஷம் நம்மளை வந்து பட்டியலில் அடைச்சு ஏகப்பட்ட பொருளாதார இழப்புகளையும் ஏகப்பட்ட சுமைகளையும் ஏகப்பட்ட வழிகளையுமே வாங்கி கொண்டிருக்கிறோம். நம்ம அத்தகைய போராட்டத்தில் வந்து நம்ம இளைஞர்களாக இன்றைக்கு நம்ம திரண்டு ஒட்டுமொத்த எழுச்சியும் தமிழகத்தினுடைய எழுச்சியை வந்து தலைநகர் இந்திரனுடைய இந்திர பிரதேசம் என்று சொல்லக்கூடிய அந்த தலைநகரில் ஜந்தர் மந்தர், மந்திர் என்றால் இந்தியிலே கோயில் என்று சொல்வார்கள். இன்றைக்கு நம்முடைய கோயிலாக இருக்கக்கூடிய ஐயா மோடிஜி கிட்டத்தட்ட நம்ம வந்து முறையிட முடியும். அந்த வகையிலே நம்முடைய ஒரு ஆத்மாத்மான உணர்வுபூர்வமான இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையானது டெல்லியில வந்து நம்ம ஒரு உண்ணாவிரத ஆர்ப்பாட்டமாக தமிழகம் முழுக்க இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களும் தாய்மார்களும் பெண்களும் அனைவருமே திரண்டு வந்து இன்னைக்கு நம்ம டெல்லியை நோக்கி நம்ம வருகிற 14ஆம் தேதி அங்கே வந்து நம்ம நடத்த உள்ளோம். இது சமயத்தில் பார்த்தீங்கன்னா இத்தகைய இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு அண்ணன் ஐயா மிகச்சிறந்த சமூக ஆர்வலரும் ஐயா பெரியவருமான ஐயா ஈரோடு காமராஜ் அவர்களுடைய ஒரு முன்னெடுப்பில் டெல்லி வாழ் சங்கம் உள்ளிட்ட நம்முடைய உறவுகள் ஐசி பாண்டி உள்ளிட்ட ஏவி மணி உள்ளிட்ட டெல்லி காளிமுத்து உள்ளிட்ட மற்றும் இங்கே சென்னையிலேயே மட்டுமில்லாமல் தமிழகத்தில் முழுக்க நம்முடைய சகோதரி அன்பு சகோதரி சுப்புலட்சுமி சகோதரி மற்றும் வந்து அந்த நளினி அக்கா, அது இல்லாமல் நம்முடைய அண்ணன் லைன் சிவகுமார், குமாரராஜா, மல்லர் சுவாமிநாதன் சாரு, அண்ணன் சண்முக மல்லர் உள்ளிட்ட எண்ணற்ற உறவுகளோடு இந்த இத்தகைய பணியானது மிக சிறப்பாக நடந்து போகிறது. மேலும் நம்முடைய இந்த மகத்தான பணிக்கு மக்கள் மிகச்சிறந்த ஆதரவை கொடுத்து நல்கி வருகிறார்கள். அந்த ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த பட்டியல் வெளியேற்றமானது நிச்சயம் இந்த ஒரு மாற்றத்தை நோக்கி தமிழக அரசை நோக்கி கேள்வி கணைகளை எதிர்காலத்தில் நிச்சயம் கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு இங்கிருந்து எம்முடைய வழிகளை சுமந்து செல்கின்றோம் டெல்லியை நோக்கி. ஜெய் ஜெய் தேவேந்திரா, ஜெய் ஜெய் தேவேந்திரா. நன்றி, வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தேவேந்திரகுல வேளாளர் பொதுநலச் சங்கத்தின் சார்பாக வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்திற்காக எண்ணற்ற பணிகளை வந்து செய்து கொண்டிருக்கின்றீங்க. அது மக்கள் பார்வைக்கு நீங்கள் வச்சிருக்கீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய சங்கம் தேவேந்திரகுல வேளாளர் பொதுநலச் சங்கம் வந்து சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அதற்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள். அதை கடந்து நீங்கள் ஒரு சங்கங்களாக இல்லாமல் கட்சிகளை கூட கடந்து இல்லாமல் எல்லாருமே அதெல்லாம் கட்சிகள், அமைப்புகள், சங்கங்கள் எல்லாம் துறந்து தன்னெழுச்சியாக இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்களுடைய தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய 90 ஆண்டுகளான இந்த கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றம் எம் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலைக்காக களப்பணி செய்து கொண்டே இருக்கின்றீங்க. இந்த டெல்லிக்கு செல்வதற்கும் டெல்லி ஜந்தர் மந்தரில் ஒரு நாள் உண்ணாவிரதம் மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தும் விதமாக இந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றீங்க. இதை பற்றி மக்கள் பார்வைக்கு உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க ஐயா.
நன்றி, வணக்கம். அன்பான உறவுகளுக்கு தேவேந்திரகுல வேளாளர் போராட்ட சங்கம் சென்னை சங்கத்தின் சார்பில் நீங்கள் கூறியது போல எண்ணற்ற சில சங்க அமைப்புகள், சங்க போராட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் இப்போ லாஸ்ட் டைம் நடந்த குடும்ப விழா நிகழ்வுகளோட சொன்னாங்க. அனைத்து தமிழகத்தில் அனைத்து கட்சி தலைவர்களிடம் சென்று பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையும் மட்டுமின்றி சென்னை மாநகரில் மாவீரன் சுந்தரலிங்கனார் அவர்களுக்கு வெண்கல சிலை வைக்கவும், தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களுக்கு வெண்கல சிலை வைக்கவும் அழுத்தம் கொடுக்கப்படும். மட்டுமின்றி பட்டியல் வெளியேற்றமும் இந்த சிலை வைக்கும் போராட்டம் வைப்பதற்கும் வருகின்ற 2026ஆம் ஆண்டு தேர்தல் அறிக்கையில் அனைத்து கட்சி தேர்தல் அறிக்கையிலும் வழிவகுக்க வேண்டும் என்று அனைத்து கட்சி தலைவர்கள் நேரடியாக சந்தித்து பேசி வருகிறோம். இது தேவேந்திர வேளாளர் பொருள் சங்கத்தின் சென்னை சங்கத்தின் ஒரு சாதனை. மட்டுமின்றி ஏற்கனவே அண்ணன் ராமஜெய ராஜேந்திரன் தலைவர் குமாரராஜா சொன்னது போல இந்த 17/7/2025 ஜந்தர் மந்தர் மைதானத்தில் நடைபெறும் பட்டியல் வெளியேற்ற கவன ஈர்ப்பு உண்ணாவிரதம். இந்த நிகழ்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரெண்டு சொன்னாங்க, திருப்பி காமராஜ், ஈரோடு காமராஜ் ஐயா வந்து பர்மிஷன் வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லி. ஸோ அவங்க வாங்கிட்டு வந்து ஒரு முன்னெடுப்படுத்தாங்க. அவங்க நம்ம சங்கத்திலே அன்னைக்கு நடந்த குடும்ப விழாவிலேயே பேசினாங்க. நான் விரைவில் டெல்லியில் சென்று உண்ணாவிரதம் ஏற்பாடு செய்வேன்னு சொன்னாங்க. ஸோ அதை செஞ்சு பண்ணிட்டாங்க. இதுக்கு வந்து இங்கே சென்னையில் உள்ள மற்றும் தமிழகத்தில் உள்ள அனைத்து இடங்களிலிருந்து எந்த ஒரு கட்சி, எந்த ஒரு அமைப்பு, எந்த ஒரு சங்கமும் இன்றி தன்னெழுச்சியாக நான் தேவேந்திரன், எனக்கு எஸ்சி பட்டியல் 6/6/1936ஆம் ஆண்டு எஸ்சி பட்டியலில் நம்ம சேர்த்தோம். ஸோ அந்த எஸ்சி பட்டியல் சேர்த்தது வந்து நம்மளை விடுதலை வைக்கணும்னு சொல்லி நம்ம யாருமே போராட்டமோ சண்டையோ நம்ம போட போல. நமக்கு நம்முடைய முன்பு நாம் இருந்த இடத்தை திரும்ப பெற போறோம், வேற ஒன்றும் கிடையாது. மட்டுமின்றி நம்முடைய நீண்ட நெடுங்கால கோரிக்கை அது. ஒன்று தேவேந்திர அரசாணை, ரெண்டாவது பட்டியல் வெளியேற்றம். தேவேந்திர அரசாணை கடந்த ஆண்டு கடந்த ஆட்சி திரு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களால் வழங்கப்பட்டது. அவர் நம் மக்களுக்கு அரசாணை வழங்கியதற்காகவும் தமிழகத்தில் அஇஅதிமுக ஆட்சி அதுக்கு உறுதுணையாக இருந்ததற்காகவும் உலகெங்கும் வாழும் தேவேந்திர வேளாளர் மக்களும் தமிழக தேவேந்திர வேளாளர் மக்களும் நன்றி கடனாக அநேக இடங்களில் பாஜகவிற்கும் அதிமுகவிற்கும் வாக்குகளை வங்கி அளித்தனர். எங்களது நீண்ட நெடிய கோரிக்கையான இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையும் நிறைவேற்றிவிட்டால் நிச்சயமாக அவர்களுக்கு நன்றி விசுவாசமாக இருப்போம். இந்த உண்ணாவிரதம் தமிழக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமும் டெல்லி வாழ் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமும் இணைந்து பண்ணது. இதில் வந்து எந்தவித அமைப்பு கட்சி இல்லாம தேவேந்திரர்களை பிறந்த அனைவரும் ஒவ்வொருவரும் இது எனக்கான நிகழ்வு, என் விடுதலை, என் இனத்தின் விடுதலை, என் குடும்பத்தின் விடுதலை என்று அவங்களே தன்னெழுச்சியா வந்து கலந்துக்கணும். ஸோ நாங்கள் நினைச்சதை விட டப்புலாவே அநேக மக்கள் தமிழகத்திலிருந்து ரயில் மூலமும் விமானம் மூலமும் டிக்கெட்ல போட்டுட்டு இன்னைக்கு ட்ரெயின்ல ஃபுல்லாக கூடிய ஸ்டேஜ் வருது வந்து இருந்துக்கிறாங்க. வருகின்ற அவங்களுக்கு வந்து நல்ல முறையில் கவனிக்க வேண்டிய ஏற்பாடுகளை இந்த குழு செயல்படுது. ஸோ இதில் பயணிக்கின்ற அத்தனை உறவுகளையும் ஏன்னா பேர் சொன்னா லிஸ்ட் பெருசாக போயிட்டுருக்கோம். இதில் உள்ள அனைவரையும் உடைய தொண்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆண்கள் மட்டுமின்றி பெண்கள் 100 பெண்கள் இன்னைக்கு டெல்லி நோக்கி வர்றாங்க. அது மிகப்பெரிய சாதனை. ஆண்களும் அநேகர் வேலைகள் இருந்தாலும் லீவ் போட்டு விமானத்தில் வர்றாங்க, ட்ரெயினில் வர்றாங்க. ட்ரெயினில் ஒரு வாரம் டிராவல் இருந்தாலும் பரவாயில்ல, என் இனத்தின் விடுதலை சொல்லி வர்றாங்க. ஸோ அவர்கள் அனைவரும் இன்னைக்கு எப்படியாவது போயிட்டு நம்முடைய பட்டியலிடத்தை அடைந்து தீர்வோம் என்ற நம்பிக்கையில் வருகிறார்கள். நிச்சயமாக தமிழகத்திலும் அதைத் தொடர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கவனஈர்ப்பு உண்ணாவிரதமோ அல்லது விரைவில் தமிழக முறை சந்தித்தும் இதற்கான அழுத்தம் தருவோம் என்பதை இந்த நல்ல நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். உலகெங்கும் வாழும் தேவேந்திர உலகர் சொந்த மக்களே, பல இடத்துல பேசி பேசி தொண்டை கிட்டுருச்சு. ஸோ உறவுகளே, நீங்கள் அனைவரும் இது உங்கள் குடும்ப நிகழ்வு, உங்கள் பிள்ளைகளுக்கான ஒரு விடுதலை, உங்களுக்கான விடுதலை.
தலைமுறை.
வருங்கால தலைமுறை அந்த எஸ்சின்னு பாதிக்கப்பட்டவர்கள் தெரியும். நீங்க ஒரு சிலர் வந்து பெருமை நினைக்கிறாங்க, ஆனா பாதிக்கப்பட்டோர் அதிகம், பெருமைப்பட்டோர் குறைவு என்பதை சொல்லிவிட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்கள் IRAVATHAM MEDIA நேர்காணலில் வந்து உங்களை சந்தித்ததில் ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி.
நன்றி,
இந்த இனத்தினுடைய, அதாவது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இந்த சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்திற்காக வந்து நேரங்காலம் பார்க்காம திரு அண்ணன் ஆவடி ராஜேந்திரன் அவர்கள், நீங்களாக இருக்கட்டும், திரு ஐயா குமாரராஜா அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் லயன் சிவகுமார் அவர்களாக இருக்கட்டும், கொஞ்சம் நேரங்காலம் பார்க்காம உழைத்து கொண்டிருக்கின்றீங்க. இந்த பணி வருகின்ற 17/7/2022 25 வந்து ஜந்தர் மந்தரில் வந்து ஒரு நாள் அடையாள உண்ணாவிரப்பு இந்த சமூகத்தினுடைய விடுதலையான பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுக்கணும் அப்படின்றதுக்காக முனைப்பு காட்டி செயல்பட்டு கொண்டிருக்கின்றீங்க. எந்த அளவுக்கு இதனுடைய செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது?
வாழ்த்துக்கள், நன்றி. இது ஒரு சமூகத்தினுடைய தன்னெழுச்சி போராட்டம் தான் சொல்லலாம். இது இதனுடைய ஆரம்பம் பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண மனிதன், ஒரு சமூக ஆர்வலர் ஐயா காமராஜர் அவர்கள் முன்னெடுக்கிறாங்க. உண்ணாவிரதம் எடுக்கணுங்கிறாங்க. பட்டியலிருந்து வெளியேறணும், நான் உண்ணாவிரதம் இருப்பேன், பட்டியலிருந்து இந்த சமூகத்தை விடுதலை வாங்கி தருவேன் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையில் தனியாக போராடணும்னு இங்கே கோரிக்கை வைக்கிறாங்க. அதுக்கு எல்லா தன்னெழுச்சியாக நாங்கள் ஒரு ஆதரவு கொடுத்து எல்லா சமூக மக்களையும் ஒருங்கிணைச்சு, என்ன பட்டியல் வெளியேற்ற கோரியதான் இனத்தின் விடுதலை. அந்த விடுதலையை பெற்றாதான், அந்த அடையாளத்தை மீட்டெடுத்தா தான், அந்த நம்ம உரிமையை மீட்டெடுத்தா தான் வருங்கால சமூகம் நல்லா இருக்குங்கிற அந்த அடிப்படை தான் இதனுடைய இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கான அடித்தளம். அவங்களுடைய உண்ணாவிரதத்திற்கு மேலும் மேலும் வலு சேர்க்கிற மாதிரி நம்ம எல்லாம் ஒற்றுமையாக எல்லா முன்னோடிகளும் முதல்ல சென்னையில் கையில் எடுத்து அதை ஆரம்பித்தோம், வலைதளங்கள் ஆரம்பித்தோம். அது இந்த அளவுக்கு இவ்வளோ தூரக்கு எழுச்சி பெறும்னு யாருமே நினச்சி பார்க்கல. ஒரு சாதாரணமாக ஒரு 300 பேர் உண்ணாவிரதம் இருக்கலாம் தான் ஒரு இருந்தோம். அது இந்த அளவுக்கு டெல்லியில் இருக்கிற அந்த சங்கங்கள், நம்முடைய முக்கியமான நபர்கள், சென்னையில் இருக்கிற நண்பர்கள், முக்கியமான நபர்கள், தம்பி ராஜேந்திரன், லயன் சிவா, பெரியசாமி அண்ணன், இது வந்து முக்கியமாக மேலும் பல வருடங்களாக கிராமம் கிராமங்களாக இந்த பட்டியல் வெளியேற்றத்தை எப்படியாவது இந்த நம்ம இருக்கிற காலத்தில் அடைந்தே தீர வேண்டும்ங்கிற முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிற திரு மல்ல சுவாமிநாதன், அவங்கள போன்ற உணர்வுகள், அவங்களோடு இணைந்து செயல்படுகிற உணர்வுகள், இதுதான் இந்த சமூகத்துக்கு விடுதலையை பெற்றுத்தரும். இது அடிப்படை உரிமை. இந்த 90 அந்த தம்பி ராஜேந்திரன் சொன்ன மாதிரி 90 ஆண்டு காலம் இந்த ஜெயில் வாழ்க்கை, இந்த பட்டியல் வகுப்பு இந்த இனத்தை எவ்வளவு துணைக்கு ஒரு மோசமான இனமாக மாற்றி இருக்கு, இவ்வளவு மோசமான வழிகளை வந்து கொண்டிருக்கு.
இந்த பட்டியல் வகுப்பில் இருக்கிறதுனால ஒரு பெருமை மிக்க வரலாற்று சமூகம், ஒரு ஒரு உயர்குடி, ஒரு மூத்த குடி சமூகம், ஒரு எல்லா நில உடைமை சமூகம், எல்லா உரிமைகளையும் கொண்ட சமூகம். வேறு எந்த சமூகத்துக்கும் தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய பாரம்பரியம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு சேர சோழ பாண்டிய வம்சம், இந்திரன் வழிவந்த சேர சோழ பாண்டிய வம்சம், அதனுடைய மூத்த குடி மக்களை வந்து பட்டியல் வகுப்புல சேர்த்ததே ஒரு தவறான ஒரு சூழ்ச்சி. அது அது அந்த அந்த சூழ்ச்சி தான் இந்த சட்டங்கள், அதற்கு எதிராக தான் இந்த போராட்டம். தவறுதலா இந்த சமூகத்தை, ஒரு உயர்குடி சமூகத்தை பட்டியல் வகுப்புல சேர்த்தது ஒரு எதிரானது. இது ஒரு பெரிய சூழ்ச்சி. இது நீதி கட்சி போன்ற அந்த வந்தேரிகள் செய்த பெரிய சூழ்ச்சி. அதற்கு பின்னால் தான் எல்லா மாற்றங்களுமே நடந்திருக்கு. ஒருவன் அந்த அடையாளத்தை, ஒருவன் எப்படி வந்து ஒரு சமூக அடையாளத்தை அளித்தால் அந்த சமூகம் வீழ்ந்துவிடும் என்கிற அடிப்படை புரிதலோட உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற நிலையை பிரித்து இவர்களை தாழ்ந்த இடத்தில் அடைத்து அவர்களை வீழ்த்தி இன்னைக்கு எல்லா உரிமைகளையும் இழந்து பாரம்பரியம் மிக்க ஒரு சமூகம் வீழ்ந்து கொண்டிருக்கிறது. அது இந்த மாதிரி அதுவும் 90 ஆண்டுகள் கழித்து இதை நம்ம புரிந்து நம்ம மீண்டும் எழுகிறங்கிறது கால தாமதமாக இருந்தால் கூட அந்த அடையாளங்களை மீட்டாதான். ஏன்னா அதுக்கான காரணங்கள் இருக்கு. அடையாளம் தான் ஒரு சமூகத்தை பெருமைப்படுத்தும், மீட்டெடுக்கும், எல்லா வழிகளிலும் முன்னேற்றம். அரசியல் இப்ப பட்டியலிருந்து வெளியேறிட்டா என்னுடைய வருங்கால சமூகங்கள் அரசியல் செய்யும், பொருளாதாரத்தில் உயர்வு பெறும், கல்வியில உயர்வு பெறும், எல்லா சமூகங்களோடு சம உரிமையோடு வாழும், ஒரு சம உரிமையோடு வாழும். இவ்வளவு ஒரு வீரமிக்க சமூகம், இந்த ஒரு சிறிய குறைபாடுனால இருக்கிறத அதை வந்து கண்டிப்பா மீட்டெடுத்தே ஆக வேண்டும். அதற்கான முதல் படிதான் அரசாணை. அதில் கூட வர்மா கமிஷன் சில இதுகள் சொல்லணும். இந்த அரசாணை அந்த நம்ம 7 பிரிவுகளை சேர்த்ததுல இருக்கிற அந்த வர்மா கமிஷன்ல கூட பட்டியல் வகுப்பை பற்றி அதில் எந்த பதிவும் இல்லைங்கிறதே அதுவே பெரிய சூழ்ச்சி என்று நினைக்கிறேன். அதிலேயே இந்த பட்டியல் வெளியேற்றத்தை வர்மா கமிஷனோடு சேர்த்திருந்தால் அரசாணையோடு சேர்ந்த பட்டியல் வெளியேற்றம் கிடைத்திருக்கும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இப்ப நம்ம டெல்லியில நடக்க போற போராட்டம் இது சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த எழுச்சி. யாரையும் நம்பி இல்லை, எந்த தலைவர்கள் நம்பி இல்லை. இது சமூக முன்னோடிகள், சமூக களப்போராளிகள், ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்க முக்கியமான சமூக முன்னோடிகளை தான் முன்னிறுத்தி தான் இந்த போராட்டம் வரப்போகுது. இது ஒரு தன்னெழுச்சி சமூக போராட்டம் தான். இதுல பெரிய அரசு, இதுல எந்த அரசியலும் இல்லை, இதுல வேற எந்த நோக்கமும் இல்லை. ஒன்லி சமூக எழுச்சி, அடையாள மீட்பு, உரிமை மீட்பு அப்படிங்கிறதா இருக்கு. இது நல்லா எல்லா மாவட்டங்களையும் இருக்கிற ஆதரவை பார்த்தா ரொம்ப வரவேற்கத்தக்க. ஏன்னா இந்த நீ எஸ்சியா, எனக்கெல்லாம் பல உதாரணங்கள் கூட சொல்ல முடியும். என் பொண்ணு வந்து ஸ்கூல்ல வந்து ஒரு நாள் இரவு வந்து வந்து கேட்ட அந்த மன வருத்தம் தான் என்னை இன்னும் தாங்க முடியல. அது மாதிரி பல இதுகளை நான் கம்பெனி வச்சிருக்கும் போது எஸ்சிங்கிற ஒரே காரணத்துக்காக அடுத்த நாளே அதை நான் வச்சிருந்த கம்பெனியில் இருந்த மேனேஜர் வராமல் போயிட்டான். இந்த மாதிரி எஸ்சியில் இருக்கிறனால நம்ம பட்ட கஷ்டங்கள்லாம் போதும், எல்லாம் சமூகமாக திரண்டு வரணும். இன்னும் நாள் இருக்குது நம்மளுக்கு, ஜூலை 17 தான். எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் இன்னைக்கு கூட தம்பி முத்துமணியாண்டி சொன்னாங்க, இளைஞர்கள்லாம் ஒரு 20-30 பேர் அருப்புக்கோட்டை விருதுநகர்லேருந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்காக டெல்லியில் நாங்கள் வரணும், எங்களுக்கு டிக்கெட் போடுங்கன்னு கேட்டதா சொன்னாங்க. இதெல்லாம் இந்த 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 மாதிரி ஒரு எழுச்சி தான் வேணும். ஏன்னா எல்லா நம்ம இது மாதிரி அமைப்புகள், சங்கங்கள், முன்னோடிகள் எல்லாம் வந்து சேர்ந்து ஒரு சமூகமாக இருந்து போராடுனா தான் நம்ம அரசு வந்து கொஞ்சமாவது திரும்பி பார்க்கும். அந்த அந்த நோக்கத்தோட, நல்ல நோக்கத்தோட நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம அந்த போராட்டம் முன்னெடுப்போம். இது ஆளுங்கட்சிக்கு எதிரான, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இது ஆளுங்கட்சிக்கு எதிரான போராட்டமே இல்லை. நம்ம முன்னாடி வைக்க போற கோரிக்கையே அரசாணை கொடுத்ததற்கு நன்றி தெரிவிக்கிற கோரிக்கை தான் முதல் கோரிக்கை. அந்த அரசாங்கத்தை பாராட்டி இந்த சமூகத்தை வந்து பெருமைப்படுத்தி மோடி அவர்கள் இந்த சமூகத்தை பெருமைப்படுத்தினதுக்கெல்லாம் நன்றி சொல்றதுதான் முதல் கோரிக்கை. அதற்கு அடுத்து இந்த பட்டியல் வெளியேற்றத்தை நீங்க ஐயா இவ்வளவு பெருமைப்படுத்திட்டீங்க, பேசிட்டீங்க, கொடுத்துட்டீங்க, அது இந்த இந்த இருக்கிற இந்த இந்த முக்கியமான குறையவும் எங்கள்கிட்ட வந்து நீங்க நிறைவேற்றிட்டீங்கன்னா காலங்காலத்துக்கு இந்த விசுவாசமான இனம் உங்களுக்காக வாழும், ஓட்டு போடும் அரசியலாய் இதை மாற்றம் வந்தாதான் பொருளாதார மாற்றம், அரசியல் மாற்றம், எல்லா மாற்றங்களும் உருவாகும் என்கிற நோக்கம்தான் இதுல அடிப்படை. தம்பி, கேள்விக்கு ரொம்ப
அருமை சார். இவ்வளவு நேரம் IRAVATHAM MEDIA நேர்காணலில் மக்களுக்கான எண்ண ஓட்டங்களையும் மக்களுக்கு சேவை செய்யும் அந்த மனப்பக்குவத்தையும் இந்த சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலையாக கருதப்படுகின்ற பட்டியல் வெளியேற்றத்திற்கான செயல்பாடுகளையும் ஆக்கப்பூர்வமாக வந்து மக்களுக்கு வந்து எடுத்துரைச்சிருக்கீங்க. அதனுடைய செயல்பாடுகளையும் செய்திருக்கீங்க. கண்டிப்பாக இதனுடைய முன்னெடுப்பு வந்து ஒரு எளிமையான முன்னெடுப்பாக வந்து நம்ம பார்க்க முடியாது. நேரங்காலம் பார்க்காம வந்து உழைத்து கொண்டிருக்கின்றாங்க. இந்த டெல்லி ஜந்தர் மந்தரில் போய் இவ்வளோ மக்களையும் வந்து நம்ம கூட்டி சென்று மறுபடியும் அதே இடத்துக்கு கூட்டிக் கொண்டு அந்த மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் பாதுகாப்பாக செயல்படுவதே அதே ஒரு பெரிய களப்பணி தான். அப்படி இருந்த பொழுதும் 100 பெண்களை வந்து கூட்டிக் கொண்டு போய் அங்கே உண்ணாவிரதம், ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் மத்திய மாநில அரசுகளுக்கு கவனத்தை ஈர்க்கும் விதமாக இந்த அறவழி அதை வந்து நடத்துறதுக்கான ஒரு முக்கியத்துவத்தை வந்து கையில் எடுத்திருக்கிறாங்க. இதற்கு வந்து அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் வந்து பெண்களும் ஆண்களும் வந்து துடிப்புடன் வந்து அதில் பங்கெடுத்துக்கிறணும், கலந்து கொள்ளணும் அப்படின்றத வந்து எண்ணற்றவங்க வந்து முன்னெடுப்பு வந்து முன்மாதிரியாக வந்து பங்கெடுத்திருக்கிறாங்க. எண்ணற்ற பேர் வர்றதுக்கான விருப்பங்கள் இருக்குது. ஆனால் முன்பதிவு செய்ய முடியாத ஒரு சூழல்களும் டிக்கெட்டு கிடைக்காத சூழ்நிலையும் வந்து எண்ணற்ற பேர் வந்து சொல்கிறாங்க. ஃபோன்லேயே எங்கள்கிட்டையும் தொடர்பில் வர்றாங்க. அண்ணன் ஆவடி ராஜேந்திரன், அண்ணன் லயன் சிவகுமார், அண்ணன் குமாரராஜா, என்னிடம் கூட சண்முகமுள்ளர், என்னிடம் கூட அநேகர் வந்து ஃபோனில் தொடர்பில் வர்றாங்க. டிக்கெட்டு கிடைக்கல, தவிர்க்க முடியாமல் இருக்குது, முன்பதிவு கிடைக்கவில்லை, ஒரு 2 வண்டி தான் இருக்குது, அதனால் வந்து அந்த டேட்டுக்கு வந்து நம்ம முன்னாடியே போட்டிருந்தா இன்னதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்னும் அவ்வளோ ஆர்வமாக இருக்கிறாங்க. ஏன்டா அந்த சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றம், ஏன்னா இது வந்து கோப்பு மனு வந்து அனுப்பி வச்சுட்டாங்க 2021லேயே. 2021 17020/4 அந்த டேட்லேயே அனுப்பி வச்சு 4 வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு. தமிழக அரசு அதை பற்றி வந்து செவி கொடுக்கல. அப்போ செவி கொடுக்காத பட்சத்தில் டெல்லியில் வந்து இந்த கோப்பு மனுவையும் பற்றி நம்ம அங்கே பேசும் பொழுது மக்கள் போய் பசியும் பட்டினுமாக டெல்லியில் வந்து இந்த உண்ணாவிரத்தில் பங்கெடுத்து அங்கே கலந்துருக்கிறாங்க. அப்போ தமிழக அரசு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது? அந்த கோப்பு மனுவை அந்த தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து பட்டியல் வெளியேற்றத்தை விரும்புகிறாங்க, அதை நீங்கள் பரிசீலனை செய்யுங்க, அதற்கான நடவடிக்கைகளை எடுங்கன்னு தானே மத்திய அரசு வந்து அந்த கோப்பு மனுவை அனுப்பி வைத்திருக்கும் போது அதை வந்து தமிழக அரசு எடுக்காத போது அங்கே ஜந்தர் மந்தரில் வந்து டெல்லியில் வந்து பசியும் பட்டினுமா ஆண்கள் பெண்கள் எல்லாரும் உண்ணாவிரத்தில் ஈடுபடும் போது அனைத்து செய்தி ஊடகங்களுக்கு போகும் பொழுதும் மத்திய அரசு பார்வைக்கும் தமிழக அரசு பார்வைக்கும் வரும் பொழுது அப்போ மத்திய அரசு அதற்கான செயல்பாடுகளை தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுவதற்கான ஒரு சூழலையும் வந்து இந்த உண்ணாவிரதம் வழிவகுத்து கொடுக்கும் என்பதை நம்பிக்கொண்டுதான் அனைவரும் இந்த களப்பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அனைவருமே இந்த உண்ணாவிரதம் 17/7/2025 அன்றைய தினத்தில் நம்ம அனைவரும் பங்கெடுத்து கொண்டு இந்த சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலையை வென்றெடுப்பதற்கான செயல்பாடுகளை நம்ம அனைவருமே செயல்படுவோம். அனைவருக்கும் வணக்கம் ஐயா. உங்களுடைய பணிகள் தொடர்ந்து நடைபெறட்டும், இந்த மக்களுக்கு துணையாக இருக்கட்டும்.
ரொம்ப நன்றி.
நன்றிங்க, வணக்கம் ஐயா.
உங்களுடைய சேவைக்கு நன்றி.